இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம இலக்கியாவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு கடவுளாச்சு கண்டிப்பாக நம்ம இலக்கியாவுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் இன்றைக்கி தான் கடைசி நாள், இன்றைக்குள்ளே நம்ம வீடு பார்க்கலாம், கண்டிப்பாக குடும்பத்தோட நடுத்தெருவில் தான் படுக்க போகிறோம் அப்படின்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் எல்லா தகவலுமே வந்துட்டு தெரு தெருவாக தேடிட்டு இருக்குங்க. ஆனால் இங்கே சொல்கிற ரேட்டை பார்த்தாவா கண்டிப்பாக வீடு இல்லைங்க, அந்த செங்கலை கூட வாங்க முடியாது அப்படின்ற உண்மை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் கடைசியில் ஒரு மேடத்தை பார்த்து, மேடம் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்துட்டு அட்வான்ஸ் முதல்ல கொடுக்குறேன், அதுக்கப்புறம் செட்டில்மெண்ட்டை கொடுக்குறேன், இங்கே வந்துட்டு குடும்பத்தோட நடுத்தெருவில் தான் இருக்கும், ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி புரிஞ்சுக்கிறேன், ஆனால் வந்துட்டு முதல்ல 1,00,000 ரூபாய் பணத்தை கொடுத்தா மட்டும்தான் வீடு வந்துட்டு வாடகைக்கு தரப்படுன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. நம்ம கௌதம் கண்ணீரோட, மேடம் திடீர்னு அவ்வளோ காசு கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது, கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்கிறதுக்கு காரணம் நம்பிக்கை துரோகம், அந்த நம்பிக்கை துரோகத்தை உங்ககிட்ட நான் பண்ண மாட்டேன், கொஞ்சம் உதவி பண்ணுங்க மேடம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கண் கலங்கின நிலைமையில நம்ம இலக்கியாவும் கௌதமும் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கல் நெஞ்ச மேடத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட வந்துட்டு மனசே இலகலைங்க. இல்லை முதல்ல வந்துட்டு பணத்தை கொடுக்கறதா இருந்தால் நின்று பேசுங்க, இல்லைன்னா எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதமும் இலக்கியாவும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்கிற நம்ம கௌதமுக்கு இலக்கியாவுக்கும் கண்டிப்பாக அடுத்தபடி என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லைங்க. ஏன்னா இப்போ நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்கோம், கோயிலில் வந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் தங்க முடியும், மறுநாள் பார்த்தீங்களான்னு எங்கே நம்ம தங்க போகிறோம். இப்போ ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு உதவிக்குன்னு நமக்கு ஒருத்தரும் வந்துட்டு பண்ணல. முதல்ல பார்த்தீங்கன்னா பண உதவியை வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷாயணியும் தடுத்து நிப்பாட்டினாங்க. அதே சமயம் வீட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த நகை, அந்த கிரெடிட் கார்டு அது ஏதாச்சும் வேலை செஞ்சிருந்தா கூட கௌதம் கண்டிப்பாக வந்துட்டு நம்ம இந்த ஒரு நிலைமையில் இருந்திருக்க மாட்டோம். எல்லாமே திட்டம் போட்டு நம்மக்கிட்டேருந்து இழந்துட்டு வந்துட்டோம். கண்டிப்பாக இப்போ நமக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒரு வழியே இல்லை. ஏன்னா நம்ம ரெண்டு பேருன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாம். கூட கூட வந்துட்டு ரேவதி அத்தையும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி அத்தையும் இருக்காங்களே, அவங்கள வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறது, கண்டிப்பாக வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை யாருக்குமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே கண் கலங்கிட்டு இருக்காங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடச்சிதாங்க வரப்போகுது. ஏன்னா நம்ம இலக்கியப்பட்ட இந்த ஒரு அவமானத்துக்கும் நம்ம கௌதம் பட்ட இந்த ஒரு தோல்விக்கும் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்களான்னா இந்த கடவுளாக பார்த்து இந்த தக்ஷாயணியோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அடக்கிதாங்க திரும்ப வந்துட்டு நமக்கு கௌதமுக்கு வந்துட்டு ஒரு நல்ல வழியை காமிக்க போகுது. ஏன்னா அடுத்தபடியாக என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்த இந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்களா கூடவே நம்ம இலக்கியோட அம்மா இந்த லட்சுமியோட ஞாபகம் இருந்துங்க. நம்ம வந்துட்டு நம்ம வீட்டுக்கே போகலாம், நம்ம வந்துட்டு நான் லட்சுமி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறேன், என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அங்கே போய் பேசிக்கலாம் அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போ தாங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நம்ம லட்சுமி நம்ம மாசிலாமணி மட்டும்தாங்க இருக்காங்க. ஏன்னா இந்த சிந்தாமணி வந்துட்டு இப்போ நம்ம அஞ்சலி கூட இருக்கிற உண்மை வந்துட்டு நம்ம இலக்கியாவுக்கு தெரிய வந்துடுச்சு. ஆனால் இந்த ஒரு விஷயமும் வந்துட்டு அவங்க இந்த எஸ்எஸ்கேவுக்கு தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக வந்துட்டு தடுத்து எப்படியாச்சும் ஒரு சுயரூபமான ஒரு விஷயத்தை வந்துட்டு கெடுத்துருவான், அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நம்ம எப்படியாச்சும் அந்த ஒரு வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியம் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த லட்சுமியோட வீட்லேனா தங்குற மாதிரி ஒரு வாய்ப்பு நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வருமா அப்படின்றத மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே வந்துட்டு ஏமாற்றத்தை தாங்க நம்ம கௌதம் இலக்கியம் வந்துட்டு ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக இப்படி ஒரு நிலமை யாருக்குமே வரக்கூடாதுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு எந்த ஒரு கெடுதலுமே நினைக்காம, யாருக்கும் வந்துட்டு துரோகம் பண்ணணும்னு நினைக்காம ரொம்பவே வந்துட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கடவுள் வந்துட்டு நல்லவங்கள தாங்க ரொம்பவே சோதிச்சுட்டு இருக்கு. கண்டிப்பாக நம்ம கௌதம் வந்துட்டு கண்ணீர் துளியோட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.